பல்லாங்கோவில் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் பல்லாங்கோவில் கிராமத்தில் எழுந்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை ஒட்டி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்களால் வேத மந்திரங்கள் முழங்க உலக நன்மை வேண்டியும், விவசாயம் செழிக்க வேண்டியும், உலக பொதுமக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டியும், குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் வேண்டியும் சிறப்பு யாகம் நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் இருந்து கடங்கள் புறப்பட்டு ஆலயம் வலம் வந்து கோபுரத்தில் வைக்கப்பட்டிருந்த புனித கலசத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்வில் கோவில் செயல் அலுவலர் முருகையன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அப்பகுதி பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.